இந்த கத்தியமானது பாஷ்யக்காரரால ஒரு பங்குனி திருநாளில் பண்ணப்பட்டதுன்னு சொல்ல முடியும். அதுதான் சொல்ற லக்ஷ்மி பதே யதிபதே சதேகதாம்னா யோசௌ புரா சமஜனிஷ்ட ஜகத்விதார்த்தம் பிராச்சியம் பிரகாசேது பரமம் ரகசியம் சம்வாதயே சம்வாதேஷு சரணாகதி மந்திரசாரஹ. இந்த ரகசியம் இருக்கு, இந்த கத்தியம் இருக்கே, பரமம் ரகசியம். இது சம்வாதம். யார் யாருக்கு சம்வாதம் அப்படின்னு சொன்னா பெருமாள் பிராட்டி எதிர்க்க பாஷ்யக்கார் இவாளுக்குள்ள நடக்கிற சம்பாஷணை அதுதான் பிராச்சியம் பிரகாசேது பஹ. அதுதான் நமக்கு இங்க பிரகாசம் பண்ற லக்ஷ்மி பதே இது பதே பிராட்டியோட கூடிய எம்பெருமான் அவனும் கருணை உள்ளவன், ஆச்சாரியரும் கருணை உடையவர். ஆக லக்ஷ்மி பதேகே எதிபதேச்ச இவா ரெண்டு பேருமே தயகதாமனோ யோசம் மிகவும் தயவுடையவர்கள் அப்படின்னு அந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தத்தை சாய்க்க போறார். அதுக்கு சுவாமி தேசிகன் ரகசிய ரகசிய வியாக்கியானம் அதுலேருந்து ஆரம்பிக்கிறார். இங்க இந்த ஸ்லோகத்தினுடைய பதபதார்த்தத்தை பார்த்து சேர்ப்போம். தயகதாம்னோஹோ தயைக தயை ஒன்றுக்கே தாம்னஹா இருப்பிடமாக. ஆக தயையே இருப்பிடமாக கொண்டவர்கள். தயைக்கு இருப்பிடமாக இருக்கக்கூடியவர் யாரு அப்படின்னா தயைக்கு இருப்பிடம் யாருனாக ஏகதாம்னா முக்கியமான இருப்பிடம் அது லக்ஷ்மி பதேகே சியப்பதி இவர்கள். எதிபதேச பாஷ்யக்காரருக்கும் புறா முன்பு யோசௌ எப்படிப்பட்ட இந்த ஜெகத்ஹிதார்த்தம் லோகக்ஷேம லோகத்தின் நன்மைக்காக சமஜனிஷ்ட உண்டாயிற்றோ ஏஷகா இந்த சரணாகதி கஜம் சரணாகதி மந்திரசாரகா சரணாகதிக்கு கரண மந்திரமாகிய துவயத்தின் முக்கியார்த்தமான சம்வாதா வார்த்தை பிராபியம் அறிய வேண்டியதாக பிராச்சியம் அறிய வேண்டியதாக பரமம் உத்தமமான ரகசியம் ரகசியாதத்தை வகா உங்களுக்கு பிரகாசயது பிரகாசம். அதனால திவ்ய தம்பதிகள் அனுகிரகத்தினாலையும் பாஷ்யக்காரர் போன்ற ஆச்சாரியருடைய அனுகிரகத்தினாலையும் இந்த சரணாகதியினுடைய சரணாகதிக்கு துவயத்தினுடைய விவரணமாக இருக்கக்கூடிய அது கர்ணமந்திரன் பேர், துவயத்துக்கு கர்ணமந்திரன் பேர். அதாவது பெரியவா கொஞ்சம் யாராவது உடம்பு சரியா சரணாகதி பண்ணவா வந்து சீரியஸாக இருக்காங்கக்கா அவள் காதில் இந்த துவயமந்திரத்தை ஓதலாம், அது சொல்லணும்.
அப்படின்லாம் இருக்கு. அது தவிர வேதத்துல சில பாகங்கள்லாம் இருக்கு. அதனால அந்த கரணமந்திரம்னு சொல்லுவா. இது கரணமந்திரம்னு ஒரு பேர் உண்டு. அப்படிப்பட்ட இந்த கரணமந்திரத்துடைய அர்த்தங்கள்லாம் நமக்கு விளங்கும்படியாக அவ அனுகிரகம் பண்ணட்டும்.